பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காது. ஒன்றும் அப்படியே ஷார்ட்ஸ் கொஞ்சம் எடுத்துட்டு உட்காந்து இன்னும் தெரியிற மாதிரியே கொஞ்சம் எடுத்து எடுத்து வைங்க. வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எடு 350 ரூபாயிலே ஒரு 5-6 சாரி காட்டுறேன். ஒரே இடத்துல இங்கே உட்காந்துங்கம்மா, நான் கரெக்டாக இருக்குமா? உட்காந்துங்கம்மா, நான் டக்கு டக்குன்னு போட்டுக்கோங்க மேம். 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. சாஃப்ட் சில்க் சாரீ தான். ரொம்ப சூப்பரான soft silk bridal collection. Miss பண்ணிடாம order place பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மேம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த saree. Lavender colour with copper ஜரிகை work.
இல்ல.
கீழே போங்க, இது கீழே போச்சு. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு கிரீன் கலர் பட்டு சாரி, வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பிளவுஸ் வராது, வித்தவுட் பிளவுஸ் வெறும் 350. இது எதுக்கு 350 ரூபா அப்படின்னா இந்த ஜரிகை கலர்லாம் கொஞ்சம் மாறி மாறி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா டார்க்கு லைட்டு அந்த மாதிரி மாறி மாறி இருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வித்தவுட் பிளவுஸ், பிளவுஸ் வராது. ரொம்ப சூப்பரான ஒரு பட்டு சாரி தான், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இதுல இங்கே இருக்கு. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். 350 ப்ளஸ் ஷிப்பிங். இதுதான் நான் பண்ணேன். 350 ரூபாய்க்கு வேணும்.
ஆ.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா green with grey colour combination. Green with grey colour combination வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரி, 350 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. Green colour, light green with grey கலரில் உங்களுக்கு முந்தானி பிளவுஸ். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு soft silk saree. 350 plus shipping. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லுங்க, கண்டிப்பாக அந்த சாரீஸ் எல்லாமே காட்டலாம். ரொம்ப சூப்பரான ஒரு கலருங்க.
இப்படி ஒன்று இருந்துச்சுன்னா போதும் ஷார்ட்ஸுக்கு.
நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா குபேரா சில்கில் ஒரு ஃப்ளோரசல் க்ரீன் கலர் மாதிரி, இல்லை ராமா கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட்ல இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 250. ஏன்னா முந்தானியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேமேஜ் இருக்குது. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப பெரிய மிஸ்டேக்காகவே இருக்கீங்க பாருங்க. ஏன்னா பாவாடை சட்டை தைக்கிறதுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சாரியாக கட்ட முடியாதுங்க. உங்களுக்கு வேணா பாவாடை சட்டைக்கு வேணா நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த முந்தானி பார்த்து அப்படியே வெட்டிட்டு நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸ் பீஸை வந்து கட் பண்ணி இந்த பக்கம் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சாரியாகவே கட்டிக்கலாம். கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணணும், ஓகேங்களா? ஓகேனா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
அந்த மஞ்சள் கலர் பின்னாடி பாரு, பின்னாடி இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். குபேரா சில்க் கீழே ப்ளூ ப்ளூ பார்டர்.
சூப்பரான ஒரு saree, blue colour saree, வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ வித் பிங்க் கலரில் பிரைடல் saree தான். ஃபுல்லாகவே ஜரிகை ஒர்க் இருக்கும். வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபுல்லாக கட் பண்ணி
350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
போட்டு விட்டுட்டா.
இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. சாஃப்ட் சில்க் saree உங்களுக்கு வெறும் 350 ரூபாய்க்கு, அதுவும் ஃபுல்லாக ஜரிகை ஒர்க் வச்சு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கிடைக்காது. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 350 ரூபா மட்டும்தான். பார்டர்லெஸ் பேட்டர்னில் ஒரு குபேரா பட்டு உங்களுக்கு சூப்பரான ஒரு காப்பர் ஜரிகை வீவிங். 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரன்னிங் பிளெயினான ப்ளவுஸ் வந்துருங்க. இந்த சாரியில் பிளெயினான ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா grey colour, grey with dark magenta colour, softy Kubera silk ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் வந்து ஆஃபரில் வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே ஒரே ஷார்ட்ஸாக இருக்கும். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் இந்த சாரியோட ப்ரைஸ். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இது வந்து முந்தானி உங்களுக்கு வித் ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் ப்ளவுஸு, ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனர் ப்ளவுஸ் இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 400 ரூபாய் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸ். இதெல்லாம் திரும்ப கிடைக்காதுங்க.
மேம், இந்த சாரி இன்னொரு கஸ்டமர் கேட்குறாங்க மேம்.
400க்குலாம் இந்த மாதிரி லக்ஸரி கலெக்ஷன் திரும்ப கிடைக்காது.
கொஞ்சம் கேட்குறாங்க, புக்கிங் பண்ணிக்கோங்க மேம்.
டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான லக்ஸரி கலெக்ஷன்லேயே உங்களுக்கு இதெல்லாம் 1500க்கு மேலே வரும். இன்னைக்கு ஆஃபர், லைவ் ஆஃபரில் வெறும் 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். அதுவும் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க.
இது எவ்வளோ சொன்னேன்? இல்லை, எவ்வளோ?
400 ப்ளஸ் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Luxury bridal wedding collection mix பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரி. வெறும் 500 ரூபா மட்டும்தாங்க. ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால நீங்கள் டிலே பண்ணிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
இல்லை, 350 ரூபா தானே சொன்னேன்.
மேம், இது 350 மேம்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர். எல்லா ப்ரைஸ் ரேஞ்சும் மிக்ஸ் பண்ணி தாங்க காட்டுறேன், அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. சூப்பரான ஒரு mustard yellow colour bridal collection. லைட்டாக கொஞ்சம் மை இருக்கு, வாஷ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு போயிடும், அப்படி இல்லைனாலும் அவ்வளோவா தெரியாது. Mustard yellow with bottle green colour combination. சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்கு, வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். மைல்டாக மிஸ்டேக் இருக்கனால தாங்க அந்த ப்ரைஸ். ஓகேனா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 500 ரூபா மட்டும்தாங்க இந்த சாரியோட ப்ரைஸு. நீங்கள் மிஸ் பண்ண மிஸ் பண்ண கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒரு பிரைடல் கலெக்ஷன், நல்ல ஒரு பிரைடல் வெட்டிங் சில்க் சாரி இது. ஆல்ரெடி இந்த கலெக்ஷன் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன் இல்லைங்களா, உங்களுக்கு இன்னொரு பெரிய பார்டர் சாரி அதோட சேர்ந்ததுங்க. உங்களுக்கு 2500 ரூபாய் சாரி. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாண்டில் வித் கிரீன் கலர் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரான ஒரு லுக்ல இருக்கு. ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாமே, நல்லா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முந்தானி கிட்ட பார்டர் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் கட் ஆயிருக்குங்க. அதனால வெறும் 699. இந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
எடுக்கணுமா?
699 மட்டும்தான். வெறும் 700 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் வியர் பண்ணும்போது வேற லெவலில் இருக்கும். உங்களுக்கு அந்த முந்தானி கிட்ட லைட்டாக மிஸ்டேக் இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. அவ்வளோ சூப்பரான ஒரு சாரீங்க. வெறும் 700 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். எவ்வளோ சூப்பரான பார்டர் பாருங்க, எவ்வளோ ஒரு லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. வெறும் 700 ரூபாய் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாது பாருங்க பார்டரை. சும்மா கொஞ்சம் வந்து கட் பண்ணும்போது கட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். வெறும் 700 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். கலர் காம்பினேஷனே ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா வாழைநார் பட்டு மிக்சிங் மாதிரி எங்களுக்கு பட்டு சாரி மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இதை எடுத்துக்கோங்க. ஒரு எல்லோ வித் மெரூன் கலர் காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பீஸு. வாழைநார் காட்டன் மிக்சிங் மாதிரி வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். எந்த சாரீஸுமே உங்களுக்கு
ஹோல்டு.
ஹோல்டு பண்ண முடியாதுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணுறவங்களுக்கு தான் சாரீஸ் கிடைக்கும். சூப்பரான Rama blue with pink colour combination, வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
வெள்ளை நிற மாலையில்
ரொம்ப சூப்பரான சாரீ, வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் டோனில் maroon colour, maroon pastel tone ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு பாசிப்பயிர் பச்சை கலரில் முந்தானி ப்ளவுஸ், வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்க. சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்கு பார்டர்லெஸ் பேட்டர்னில் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி சாரீஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கனாலும் கண்டிப்பாக எடுக்க முடியாது இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபரில் கிடைக்கும் போது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக ரேட் அதிகமாக போட்டு தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பரான சாரீஸு. இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லை ஒரு பியூர் பட்டுக்கே வர மாதிரி ஒரு சாரீ, ரொம்ப நீட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் லைன்ஸாக வருது, லைன்ஸ் லைன்ஸாக வருது. இது என்ன டேமேஜா அப்படின்னு கேட்டிங்கன்னா டேமேஜ் கிடையாது. அந்த நூலே வந்து திக் அண்ட் தின்னாக இருக்கும். கொஞ்சம் மெலிசான நூலாக இருக்கும், திக்கான நூலாக இருக்கும். இப்படி மிங்கிள் பண்ணி ஓட்டுறதுனால தான் இது இப்படி இருக்குது, வாழைநார் காட்டன் மாதிரி. ப்ரைஸ் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு கலர் வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க மேம். ஃபாஸ்ட்டாக நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வித் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். சாரீஸ்க்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காது. ஏதோ ஒன்று வெய்ய காது ஒன்று வேணும் கேட்கலையா?
சரி சரி சரி.
அப்படியே அதை வச்சுக்கிட்டு காப்பிரைட் சேனலில் போட்டு முடிச்சு விட்டுறேன்.
அவங்க சீதைக்கு போட்டாங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க. லக்ஸரி சாஃப்ட் சில்க்லேயே நல்லா ஃப்ளோரசல் க்ரீன் வித் டார்க் ஒரு பிங்க் ஷேடுங்க. டார்க், ரொம்ப ரொம்ப டார்க் மரூனும் பிங்க்கும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். வெறும் 400 ரூபாய் இந்த சாரி. யாருக்கு வேணும்? லைட்டாக கொஞ்சம் மடிப்பில் ஷேடாக இருக்கு, அதனால வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரி, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். 100 ரூபாயில புடவை இப்போ எதுவுமே கிடையாதுங்க. 150 கலெக்ஷனும் இப்போ எதுவுமே ஸ்டாக் இல்லை. மதியம் போட்ட லைவ்ல ஒரு 2-3 பீஸ் தான் இருந்துச்சு, நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டேன். இப்போ 150 சாரீஸ்ல எதுவும் இல்லை. சூப்பரான ஒரு எல்லோ கலர் சாஃப்ட் சில்க்கு, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங்.
வந்துட்டதா?
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நேவி ப்ளூ கலரில் முந்தானி ப்ளவுஸ் வருது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்.
நம்ம புக்கிங் மட்டும் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும்.
யாருக்குமே ஹோல்டு பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு ஒரு சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணீங்கன்னா நீங்கள் கேட்குற சாரீஸ் உங்களுக்கு கிடைக்காது.
இல்லை, வரவே இல்லை.
400 ப்ளஸ் ஷிப்பிங், அதுவும் 400 ப்ளஸ்.
நெக்ஸ்ட் இங்க பாருங்க, கிரீன் கலர் பட்டு saree. இந்த பட்டு சாரியில வித்தவுட் பிளவுஸ், உங்களுக்கு பிளவுஸ் வராது. உங்களுக்கு பட்டு சாரியே வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ஆஃபர்ல இன்னைக்கு. லைட்டாக கொஞ்சம் மடிப்புல ஷேடாக இருக்கு, பட் ஆனால் ஸ்டோன் ஒர்க் கூட சூப்பராக இருக்குது. இதில் பிளவுஸ் வராது, வித்தவுட் பிளவுஸ் வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல சூப்பரான பட்டு சாரி. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மடிப்பில் கொஞ்சம் ஷேட் ஆயிருக்கு, அதனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் தரேன். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 400 ரூபாய். நல்ல ஒரு க்ரீன் கலருங்க. இதை வாங்கிட்டு திரும்ப இந்த மாதிரி ஆஃபரில் இருக்கான்னு கேட்பீங்க, அந்த அளவுக்கு சூப்பரான சாரி. கட் பண்ணிட்டு அடுத்ததான் இருக்கும்.